அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்வமணி மேகலை. என்னுடைய குருநாதர் அனைவருக்கும் வணக்கம். அவர்களுடைய பாதம் பணிந்து இந்த பதிவு. இன்னைக்கு இந்த பதிவு எதை சார்ந்த பதிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு ஜோதிடத்துல முக்கியமாக கவனிக்க வேண்டிய விதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கர்மாக்களினுடைய இன்னைக்கு சாதாரணமாக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கர்மா கர்மான்னு இப்போ ஜோதிடர்கள் கர்ம வினையை பற்றி பேசுறது, யோகிகள் பேசுறது, சித்தர்கள் பேசுறது, சிவனடியார்கள் பேசுறதுங்கிறத விட சாதாரண சாமானிய மனிதன் கூட கர்மா அப்படின்ற வார்த்தையை எல்லாம் கர்மாப்பா, செஞ்ச பாவம்ப்பா, கர்ம வினைப்பா அப்படின்னு ஈஸியா கர்மா கர்மா கர்மான்னு இந்த கர்மா தியரியை அனைவரும் பேசக்கூடிய அமைப்புல இருக்கோம். இது சரியா அப்படின்னா முதல்ல கர்மாவை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கர்ம வினை என்பது மூன்று. கர்மா அப்படின்ற வார்த்தை மூன்று விதத்தில் உண்டு. ஒன்று கர்மா, ஒன்று கர்ம வினை, இன்னொன்று கர்ம பலன். இந்த கர்ம பலனை கொண்டு போய் கர்மால சேர்த்தக்கூடாது, கர்மாவை கொண்டு போய் கர்ம வினையில சேர்த்தக்கூடாது. மூணு விஷயம் இருக்கு. இதைத்தான் அந்த காலத்துல வந்து எப்படி பிரிச்சிருக்கிறாங்க யோகிகள் அப்படின்னா பாத்தீங்கன்னா, சஞ்சித கர்மா, பிரார்த்த கர்மா, அகமிய அக அகாமி கர்மான்னு சொல்லிட்டு மூணு விதமாக பிரிச்சிருக்கிறாங்க. இந்த அகமியம்ங்கிறத வந்து பாத்தீங்கன்னா அதுதான் கர்ம பலனை சொல்றது. அதாவது நம்ம என்ன தொழில் செய்யறோம், நம்ம நம்ம வந்து இந்த நல்வினை தீவினைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை சார்ந்து அது திசாபுத்திகள் ரீதியில, கோச்சார ரீதிகளில் நம்ம தெரிஞ்சும் தெரியாமையும் நம்ம அறிஞ்சும் அறியாமலும் ஒரு விஷயத்தை செய்யறோம் இல்லையா, அதன் ரீதியில் அதை சரி பண்ணிக்கக்கூடிய பக்குவத்துல அதை தெரிந்தே செய்வது அல்லது சரிபடுத்தி கொள்வது, இதெல்லாம் மூணாவது கேட்டகரியில வரும், கர்ம பலன்ல வரும். அதாவது நம்ம நம்ம பொழைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக ந நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிற நம்ம சாப்பாடு நமக்கு ஒரு நேரம் கிடைக்குது அப்படிங்கிறத விட நம்மோடு சேர்ந்து இன்னும் நாலு பேர்த்துக்கு கிடைக்கட்டும்னு நினைக்கிறது இந்த கர்ம பலன் லிஸ்ட்லேயும் வரும். அதே சமயம் தான் சாப்பிட்றது மட்டுமல்ல, நாம் காலாகாலத்துக்கு நம்ம சம்பதிகள் சாப்பிடணுங்கிறதுக்காக இன்னும் பத்து பேர்த்தோட வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சு அவங்களுடைய சாப்பாட்டுல மண்ணள்ளி போட்டு சாப்பிட்றோம் இல்லையா, அதுவும் இந்த கர்ம பலன்ல அடங்கும். ஆனா இந்த சஞ்சித கர்மா பிராப்த கர்மா அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா அது விதி, கர்மாங்கிறது விதி, அதாவது பாரம்பரிய அடிப்படையில வரக்கூடியது. இந்த கர்ம வினை என்பது நாம் செய்தது. அதாவது இதை இதை அழகா ஜோதிடத்துல எப்படி பிரிக்கிறாங்கன்னா ஒன்னு ஐந்து ஒன்பதுன்னு பிரிப்பாங்க. இது நான் ஆல்ரெடி ஜோதிடம் படிக்கிற படிச்ச காலத்துல இருந்தே இது எனக்கு தெரிஞ்சு தெரியாமலோ இந்த அளவுக்கு நான் கத்துக்கிட்டு கூட அந்த அன்னைக்கெல்லாம் பேசல. ஆனா நான் ஒரு ஒன் இயர் ஜோதிடத்துக்குள்ள அப்படியே உள்ள போய் கடலை தள்ளி விட்ட உடனே நீச்சல் தெரியாம தத்தி புத்தி வருவோம்ல, அந்த மாதிரி ஒன் இயர்ல ஜோ ஜாதகம் ஜோதிடம் படிக்க ஆரம்பிச்ச ஒன் இயர்லயே பாத்தீங்கன்னா சகாதேவன் சாஸ்திரம் எனக்கு கிடைச்சது. சகாதேவன் சாஸ்திரத்துல ஒரு மூணு லக்னம் மட்டும் தான் கிடைச்சது. அதை நான் நிறைய பதிவுகள்ல கூட சொல்லியிருப்பேன், குழு பதிவுகள்ல. அந்த சகாதேவன் சாஸ்திரத்துல மூணு லக்னங்களை ஒரு ஒவ்வொரு லக்னம் மூணு மூணு பாட்டா கொடுத்துருந்தாங்க. போன ஜென்மத்துல என்னவா பிறந்திருந்தாங்க, இந்த ஜென்மத்துல என்னவா பிறப்பாங்க, போன ஜென்மத்துல யாருக்கு என்னவா, என்ன நகரத்துல, என்ன ஜாதியில, என்ன பெயர் கொண்டு, எந்த பரம்பரையில பிறந்து அவன் என்ன மாதிரி ஜீவனம் பண்ணுனா, அந்த என்ன மாதிரி பால் பசுக்கள் வச்சு பண்ணுனா, என்ன மாதிரி பெண்கள்கிட்ட பழக்க வழக்கம் வச்சிருந்தான், என்ன மாதிரி பத்திரம் பாண்டுகள் கணக்கெழுதுனா, இப்படிங்கிறத வச்சு இந்த ஜென்மத்தோட கனெக்ஷன் பண்ணி அந்த சகாதேவன் சாஸ்திரத்துல நாடியை மட்டுமே, அதாவது அந்த ஒரே கட்டம் ராசி கட்டத்திலேயே இருக்கக்கூடிய கிரகமைப்பை மட்டுமே வைத்து, நட்சத்திரங்கள் கூட கிடையாது, கிரகமைப்புகளை மட்டுமே வைத்து சகாதேவன் சாஸ்திரம் தான் நான் முதல்ல படிச்சதே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்னு ஐந்து ஒன்பது பாரம்பரியம் அப்படிங்கிறத மேற்கொண்டு பொன்னையா சாமிகள்கிட்ட படிச்சு வந்தேன் நான். அதனால எனக்கு இந்த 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 மூணு கர்மாக்களையும் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய பாவம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்னு ஐந்து ஒன்பது தான் ஜோதிடத்துல. இந்த ஒன்னு ஐந்து ஒன்பது காலபுருஷனுக்கு ஒன்னு ஐந்து ஒன்பது மேஷம் சிம்மம் தனுசு. நம்ம லக்னம், லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம். இந்த ஒன்னு ஐந்து ஒன்பது அப்படிங்கிற இடத்துல ஒண்ணு லக்னமோ சந்திரனோ இருக்கணும். அந்த ஒன்னு ஐந்து ஒன்பதுக்கு அதிபதிகள் யாராவது ஒருத்தர் ஆட்சி பெற்று இருக்கணும். ஒருவர் ஒரு ஒருவருக்கு மேற்பட்டவர்கள் ஆட்சி பெற்று இருக்கணும். சுப கிரகங்கள் அங்கு இருப்பது இன்னும் விசேஷமான விஷயங்கள். அதாவது ஒரு குரு, சுக்கிரன், சந்திரன், வளர்பிறை சந்திரன் இதெல்லாம் இருக்கிறது வந்து இன்னும் ஒரு வசதியான லக்ஸரியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். அது மட்டுமல்ல, இந்த ஒன்னு ஐந்து ஒன்பதுக்கு அதிபதிகள் அங்க இல்லைனாலும் கூட காலபுருஷ தத்துவப்படி சொல்றோம் இல்லையா, மேசம் சிம்மம் தனுசு, அந்த வீட்டுக்கு அதிபதியான கிரகங்கள் குரு, சூரியன், செவ்வாய் இவங்கெல்லாம் இந்த ஒன்னு ஐந்து ஒன்பதுல இருந்தா கௌரவம், முன்னோர்களுடைய அனுகிரகம் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். அல்லது ஏதாவது ஒரு கிரகம் ஒன்னு ஐந்து ஒன்பதுல இருந்து தசாபுத்தி நடத்துவது, அதை சுப கிரகங்கள் பார்ப்பது, அதெல்லாம் இருந்து ரொம்ப பிரச ரொம்ப நம்மளை ஆஹ் எப்படி சொல்றது, நம்மளை கஷ்டப்படுத்தாம ஒரு லிப் லிப் மாதிரி ஒண்ணுல இருந்து ஒண்ணுல ஒண்ணுல இருந்து ஒண்ணுல அப்படியே நம்ம கற்று கற்று உணர்ந்து அப்படியே மேம்பட்டுக்கிட்டே போறதுக்கான ஹெல்ப் அந்த கிரகங்கள் பண்ணும். அது ரொம்ப ஒரு விசேஷமான விஷயங்களா இருக்கு. இப்ப என்ன பாவ கிரகங்கள் இருந்ததுன்னா அந்த இடத்த விட்டு வெளியில கொண்டு போய் வளர்க்கும், வேற ஒண்ணும் இல்லை. ஆனா ஏதாவது ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்துறது இன்னும் விசேஷம் தான், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே சமயம் இந்த ஒன்னு ஐந்து ஒன்பதுக்கு அதிபதிகள் கெட்டு போகாம இருப்பது, அதில் சுப கிரகங்கள் அமர்வது, ஒன்னு ஐந்து ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கிரகமே இல்லாம போயிடுச்சுன்னா நம்ம எந்த ஒரு புண்ணியமும் எந்த எந்த ஒரு குலதெய்வ அனுகிரகமும் எந்த ஒரு புண்ணியமும் இல்லாம போயிரும். நம்ம அதை அதை சம்பாதிக்கிறதுக்கே இந்த பிறவி ஆகி போயிரும். இப்படியெல்லாம் இந்த ஒன்னு ஐந்து ஒன்பதுங்கிற ஒரு அற்புதமான பாவங்கள் அப்படிங்கிறது நம்ம சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து விஷ்ணு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து என்னன்னா படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த மூன்று விஷயம் இருக்குது இல்லையா? இந்த இந்த மூன்று விஷயங்கள்ல மூன்று முப் முப்பெரும் சிவனுக்கும் பிரம்மாவுக்கும் பெருமாளுக்கும் கொடுத்துருக்குறாங்க இல்லையா இந்த மூன்று தொழிலையும். இதுல முக்கியமா இந்த விஷ்ணுக்கு கொடுத்துருக்கிறது ஒன்னு ஐந்து ஒன்பது, நம்மை காத்து அருள் புரியக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இந்த ஒன்னு ஐந்து ஒன்பது நம்மளை சொகுசா, நம்மளை யாருன்னு நம்ம முன்னோர், நான் இன்னாரு புள்ள, நான் மணிமேகலை அப்படின்னா மணிமேகலை எந்த பாரம்பரியத்தை சார்ந்தவள், என்ன இனத்தை சார்ந்தவள், அவர்களுடைய ஜாதி சனங்கள் என்ன, அந்த ஊருக்கு இவள் என்ன பெருமை சேர்க்கிறாள் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்னு அஞ்சு ஒன்பது தான் செய்யும். அப்படி ஒன்னு ஐந்து ஒன்பதுல கிரகம் இல்லை என்றாலும் கூட, அந்த ஒன்னு ஐந்து ஒன்பதுக்கு அதிபதிகள் வலுவில்லை என்றாலும் கூட, அந்த ஒன்னு ஐந்து ஒன்பது ஏதாவது ஒரு கிரகங்கள் இருந்து தசாபுத்தி நடத்தினாலும் இது நடக்கும். எனக்கெல்லாம் லக்ன சூரியன் ஆக்சுவலா அவர் அவயோகி இருந்தாலும் ஒரு ஒரு என்ன சொன்னா நாடு பூரா தெரியணும்னு அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் நான் பிறந்த ஊருக்கும் என்னை பெற்றோருக்கும் நான் அவங்கள விட நான் தனியா மணி மணிமேகலையுடைய நீங்க ஜாதகரம் அவங்க அத்தையா அவங்க அம்மாவா அப்படி கேட்குற அளவுக்கு என்னை முன்னாடி நிறுத்தி நான் அடையாளம் காட்டும் அளவுக்கு வளர்ந்ததுக்கு லக்ன சூரியன் மெயின் காரணம். லக்னாதிபதியினுடைய குருவினுடைய நட்சத்திரத்துல இப்போ ஒரு ராகு உட்கார்ந்து தசாபுத்தி நடத்தும் பொழுது அந்த பவரை எடுத்து கொடுக்குதுங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். அதனால இப்படிலாம் ஒன்னு ஐந்து ஒன்பதுக்கு உண்டான ஒரு திசாபுத்திகள் நம்மை மேம்படுத்தி நம் யாருன்னு அடையாளப்படுத்தி காட்டுவதற்கான ஒரு அற்புதமான அம்சம். இறைவனும் பாக்கியமும் இறை வழிபாடும் நாம் செய்யாவிட்டாலும் கூட நம் முன்னோர்கள் செய்த புண்ணியம் நம்மை காத்து நிற்கும் என்பது ஒன்னு ஐந்து ஒன்பதுக்குண்டான முக்கியமான ஒரு அம்சம். இந்த இடம் கெடக்கூடாது, இந்த இடத்துக்கு அதிபதிகள் போய் ஆறு எட்டுல மறையக்கூடாது, பாவ கிரகங்கள் அதிகமாக இந்த வீடுகளில் ஏறக்கூடாது, பாதகாதிபதியினுடைய தொடர்பு இந்த ஸ்தானங்களுக்கு வரக்கூடாது. இதெல்லாம் முக்கியமான ஒரு விஷயம். அப்ப நம்ம செய்த கர்ம வினையும் நம் முன்னோர்கள் செய்த பாவ கர்மாக்களும் அதிகமாக நம்மை கஷ்டப்படுத்தி இப்பிறவியில் நாம் அடையாளம் தெரியாதவர்களாக நம் மனிதனாக வாழ்வதற்கே மிகவும் போராடக்கூடிய ஒரு அம்சத்தை எல்லாம் இந்த காலகட்டங்கள் இந்த இப்பிறவியை கொடுத்துருங்கிறது தாங்க இந்த ஒன்னஞ்சு ஒன்பதுனுடைய அற்புதமான பூர்வ புண்ணிய அனுகிரகங்கள், பாக்கியங்கள். நன்றி. வேறொரு பதிவுல மீண்டும் வர்றேன். இது நான் ஜோதிடத்துல ஒரு அடிப்படை ஒண்ணு சொல்லியிருப்பேன், அதோடு தொடர்ந்து இந்த பதிவை போடுறேன். நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல போய் பிளேலிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா தெரியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.